ராஜாதி ராஜாவாகிய இயேசுவுக்கு நன்றி செலுத்தி இந்த அதிகாலை வேளையிலே தேவன் நம்மோடு கூட பேசப்போகிற வார்த்தைகளுக்காய் நாம் செவி சாய்ப்போம். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை தாவீது சொல்லுகிறான். இன்றைக்கு நாம் பார்ப்போமானால் நாம் அநேக காரியங்களை நமக்கு முன்னாக வைக்கிறோம். நாம் அநேக காரியங்களை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாத அநேக காரியங்களை வைப்பதனால் நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போகிறது, தோய்ந்து போகிறது. ஆனால் தாவீது சொல்லுகிறான், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்றால், அவர் நான் கூப்பிட்ட பொழுதெல்லாம் செவி கொடுத்தார். 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னவென்று சொன்னால், நான் எப்பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி தேடினேனோ, கர்த்தரை நான் பார்ப்பதற்கு விரும்பினேனோ, கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேனோ, அப்பொழுதெல்லாம் அவர் எனக்கு செவி கொடுத்தார். எதற்காக கர்த்தரை நோக்கி நான் தேடினேன்? அவர் எனக்கு எதற்கு செவி கொடுத்தாரென்றால், என்னுடைய எல்லா பயத்துக்கும் அவர் என்னை விலக்கி காத்திருக்கிறார். உலகத்திலே பலவிதமான பயங்கள் சூழ்ந்திருக்கிறது. உலகத்தையோ உலகத்தின் மக்களை பார்க்கும் பொழுதோ நம்முடைய வாழ்க்கையில நம்மை அறியாமலே ஒரு சில விதமான பயம் நோக்கி இருக்கிறதை பார்க்கிறோமானால், தாவீதை போல நாம் எந்த நிமிஷத்திலும் கர்த்தரை நோக்கி பார்த்தோமானால், கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்துதிப்போமானால், அவர் நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறவர். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவனுடைய எல்லா இடுக்கணுக்கும் விலக்கி மீட்டார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த அதிகால வேளையிலே நீ கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கிற ஜனமாக இருப்பாயானால் அவர் நிச்சயமாகவே நமக்கு பதில் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், அவனுடைய எல்லா விக்கினங்களுக்கும் அபாயங்களுக்கும் நான் விலக்கி காத்து அவனை நான் முழுவதுமாய் பாதுகாத்து அவனை பிரகாசம் அடைய செய்வேன். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகால வேளையில நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம் நமக்கு இருக்கிறதா? எக்காலத்திலும் நல்ல நாட்கள் இருந்தாலும், தீமையான நாட்கள் இருந்தாலும், போராட்டமான நாட்கள் இருந்தாலும், எதிர்ப்பு நாட்கள் இருந்தாலும், நாம் எப்பொழுதுமே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பழக வேண்டும். அப்பொழுது அவர் நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்ம விலக்கி மீட்டெடுத்து நம்முடைய முகத்தை பிரகாசிக்க செய்வார். அவருடைய நாம் போகும் பொழுது அவருடைய முகம் சாயல் நம்மை திருப்திப்படுத்தும். நாம் அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நம்முடைய வேதனைகளை மாற்றி, நம்முடைய பயத்தை மாற்றி, நம்முடைய அந்தகாரத்தில் இருக்கிற எல்லா விதமான இருளையும் மாற்றி நம்மை பிரகாசிக்க செய்கிறவர் கர்த்தர்.
இந்த தேவனை அறிந்திருப்போமானால் இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்களும் சேர்ந்து உம்மை எக்காலத்திலும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஏனென்றால் நீர் எங்களுக்கு பாதுகாப்பின் தேவனாக இருந்து எங்களை பிரகாசிக்க செய்கிற தேவனாக இருக்கிறீர். ஆகவேதான் நாம் சொல்றோம், இந்த ஏழை கூப்பிட்டேன், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு பதில் கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த அதிகாலை வேளையிலே நானும் நீங்களும் சொல்ல வேண்டிய ஒரே காரியம், என்ன வந்தாலும் உம்மை பின்பற்றுவோம் ஐயா. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த காலையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடு. உலகம் விழிப்பதற்கு முன்பாக கர்த்தரை நோக்கி கூப்பிடு. அதிகாலையிலே கர்த்தரை நோக்கி நீ கூப்பிடுவாயனால் உன் பயத்தை மாற்றி உன் முகத்தை பிரகாசிக்க செய்து உன் சத்தத்துக்கு அவர் பதில் கொடுப்பார். இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்கும் பொழுது உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்தி உன் எல்லா தேவைகளையும் சந்தித்து வழி நடத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மை மறக்காதபடி எக்காலத்திலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உமது கிருபையின் அபிஷேகம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் இந்த ஆண்டவரே, இந்த நாட்கள் ஒவ்வொரு நாளிலும் நீர் எங்களோடு இருந்து வழிநடத்தி பாதுகாக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.